ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா, முருங்கை மரத்தில் இந்த சைட்லாம் தெரியும் பார்த்தீங்களா? அந்த சைடில் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியாது.
கிளை கிளை சைடில் இருந்த கிளை.
கிளை கிளை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஓகே, அந்த கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்துட்டு இருக்கனால உள்ளே அப்படி ஃப்ரீயாக போய் எடுக்க முடியல. அந்த சைடில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சைடு நீட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு எரிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆள் உள் சைடு வரவே முடியாது.
ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து இப்போ ரொம்ப மாசமாச்சு.
அதனால் வந்து மறுபடியும் முருங்கை காய் வச்சிச்சின்னா மறுபடியும் அதை பறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து அப்பா எல்லாமே வெட்டி போட்டு போயிட்டாருங்க. இது எல்லாமே சைடில் இருந்தால் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதோட வெட்டி போட்டு போயிட்டார்.
ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
காட்டுக்குள்ளே வந்து ரொம்ப நாளாச்சு.
ரொம்ப நாள் என்ன மாசமே ஆயிடுச்சு.
இங்கே பாருங்கள், முருங்கை கீரையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கீரை வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு பாருங்கள்.
எறும்பு.
இதெல்லாமே கீரை தான். நிறைய பேர் கீரை கிடைக்காம இருப்பீங்க. காசு கொடுத்தாலும் கூட கீரை கிடைக்காது. ஸோ இருந்தாலும் இங்கே பாருங்கள், கீரை நிறையா வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு.
என்ன பண்ணுறது,
என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக தான் போகுது. ஸோ கீரை யாருக்காச்சும் வந்து ரொம்ப மருந்துக்காக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் கீரையை அனுப்பிச்சி விட்றோம். பார்த்தீங்கன்னா கீரைன்றது அதை கர்ப்பமாக இருக்கிறவங்க தானேப்பா சாப்பிடுவாங்க.
எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லோரும் சாப்பிட்லாம். அதிகமாக சாப்பிட சொல்கிறது டாக்டர், அதிகமாக சாப்பிட சொல்கிறது வந்து யார்?
அதிகமாக அவங்க தான் சாப்பிடுவாங்க. இப்போதான் சொன்னீங்க, அதை நானும் சொல்லிடுவேன்.
நீங்களே சொல்லிடுங்க. நீங்கள் சொன்னால் தான் அது கொஞ்சம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேன்.
ஓகே, ஸோ இவங்க சாப்பிட்டாங்களாம்மா நிறையா. எனக்கு தெரியாது இவங்க சாப்பிட்டதெல்லாம்.
ஆனால் வந்து முருங்கை தண்ணி வச்சு தான் அதிகமாக குடித்தேன்.
முருங்கை சூப் மாதிரி அந்த முருங்கை இலையை எப்படி இன்னும் ஒரு நிமிஷம் பேசிட்டு தான் போய் அப்புறம் தான் பாருவேன்.
இலை வெங்காயம், ஆனால் முருங்கை இலை, வெங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு குடித்தேன்.
குடிச்சு எது குடிச்சு டாக்டர் குடிக்க சொன்னாங்களா?
இல்லை டாக்டர் சொல்ல, அத்தை சொல்லுச்சு, எங்கள் அம்மா சொல்லுச்சு, அதனால குடித்தேன்.
ஓகே, டாக்டர் நிறையா சொல்லியிருக்காங்க, இவங்கள்ட்ட சொல்லலாட்டிருக்கு. டாக்டர் நிறையா சொல்லுவாங்க அந்த கீரை.
அவங்களும் சொன்னாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட நான் வேணும்னு இப்படி சொன்னேன்.
இங்கே பாருங்கள், பூவெலாம் வச்சிருச்சு.
பூ வேணுமா? பூவே, முருங்கை பூவே, பூவே பூவே.
பூ இப்போ கிடைக்காதுங்க. பூவெலாம் ரேட்டு அதிகமாக விற்கிது. காயே கிலோ 80 ரூபாய்க்கு விற்கிது. அதனால் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
நான் இந்த வெட்டி போட்ட செடியிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது பூவு. அதெல்லாம் எடுத்து மறுபடியும் நாளைக்கு எடுக்கணும்.
ஃப்ரீயாக இருக்கிறப்ப நாங்கள் எடுக்கலான்ட்டு இருக்கோம்.
எடுத்து நாளைக்கு தான் எடுக்கணும். எடுத்துட்டு அதையெல்லாம் காய வச்சு உங்களுக்கு தரோம். எடுக்கிறப்ப நாளைக்கு ஒரு வீடியோ.
ஓகே, எதுக்காகனா இந்த பார்த்தீங்கன்னா இது
ஓகே. இந்த இப்படி வர்றப்பெல்லாம் இப்படி வந்தோம்னா வச்சுக்கோங்களேன், இங்கிட்டு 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 இடிக்கும். அதனால
நம்ம காய் பறிக்க முடியாது, வீடியோ போட முடியாது.
ஏன்னா இந்த முருங்கைக்காடு தான் எங்களுக்கு ரொம்ப தூரம் கொண்டு போய் விட்டது. சப்ஸ்கிரைபர் அதிகமானது, வேற ஒன்றும் இல்லை.
நம்ம முருங்கை காட்டுக்குள்ளே தான் நிறையா வீடியோஸ் இதுக்குள்ளே தான் எடுத்திருக்கேன். காய் பறிக்கிறப்ப
அதுவும் இல்லாமல் எங்கள் அத்தை மாமாக்கெல்லாம் தெரியாமல் தான் போட்டேன்.
சக்காது
நான் அவங்க அங்கே இருப்பாங்களா, நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டு வீடியோ போட்டோம்.
அதுக்கு ஏன் அல்பி நல்லாவே.
ஏன்னா பக்கத்தில் இருக்காங்க, தெரிஞ்சிடும்.
ஐயோ, ஓகே, யாரும் சொல்லிடாதீங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை, இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சும்மா அப்படி சொன்னேன். இந்த முருங்கைப்பூ
ஓகே, முருங்கைக்கீரை யாருக்காச்சும் ரொம்ப மருந்துக்கு வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொல்லுங்கள்.
இங்கே இதுலேருந்து விதை எடுக்கலாம்ப்பா.
இதுதான் இப்போ நெத்து, இதெல்லாம் காஞ்சிருச்சுங்க.
இதை எடுத்து இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன், ஒரு நிமிஷம் இரு.
வேணாம் விட, அவங்க பார்த்துருப்பாங்க. சரி காட்டு பார்ப்போம்.
என்ன கொஞ்சோண்டு மட்டும் லாஸ்ட்டு காய் விதை உடைச்சேன்.
ஸோ முருங்கை விதை தான். முருங்கை விதைக்குள்ளே பார்த்தா உள்ளுக்கு பருப்பு இருக்கும்.
இதுதான் பருப்பு.
இதுதான் பருப்பு. இதை ஆட்டினோம்னா இது எண்ணெயாக வரும். மரச்செக்கில் போட்டு ஆட்டலாம். பார்த்தீங்கன்னா இது மலையில், ஸோ இது சின்னது தான்.
ஏ போதும் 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 போதும், உடைக்காத
இது மலையில் நனைஞ்சிருச்சு, மலையில் ஊறி போனது.
உடைக்காத உடைக்காத. அதை எடுத்து சாம் காட்டியாச்சுல்ல.
காட்டியாச்சு.
அப்புறம் இதை உடச்சின்னா இது பூரா தெரிச்சு கீழே தான் விழுவோம், வேஸ்ட்டாக தான் போவோம்.
சரி விழுந்துட்டு போகுது. சரி ஓகே, வேறு என்ன?
அவ்வளோதான். சரி ஓகே பாய். எனக்கும் டைம் ஆச்சு, மணி 2:15 ஆயிடுச்சு. இன்னும் போய் கிளம்பணும் ஷிஃப்ட்டுக்கு. ஓகே பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
ஐயோ வேறு லெவலில் போயிட்டுருக்காங்க Kasthuri madam.
Okay bye.
Okay bye.
நாளைக்கு ஏதாவது ரெடி பண்ணி வச்சு சொல்கிறோம் என்ன பண்ணுறது.
ஓகே, இன்னைக்கு
நம்மலாம் ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ செய்கிற வேலையில் அப்படியே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சரி பாருங்கள், இது பூவெல்லாம் நிறையா காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
சரி சரி, டைம் ஆச்சுப்பா
இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளார நாங்கள் வந்து முருங்கை காட்டுக்குள்ளே வந்து பேஸாக வந்து காய் பறிச்சுக்கிட்டே <laughs> வீடியோஸ் போடுவோம்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். நான் அதான் உண்மை.
ஓகே பாருங்கள், பூவெலாம் சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது பூவை பார்க்குறக்கேன்னு.
கண்ணு வச்சிடாத சரியா? நீ கண்ணு வச்சுன்னா பட்டு போயிடும்.
பட்டு போனாலும் பரவாயில்ல.
அடப்பாவி, பட்டு போனாலும் பரவாயில்ல, நீ கண்ணு வைப்பேன்றியா?
ஆமாம் சரி,
சரி ஓகே பாய்ங்க. எனக்கு டைம் ஆச்சு, ரொம்ப நேரம் பேச டைம் இல்லை. ஓகே பாய். ஏன்னா உள்ளே வர்றப்பே நாங்கள் வீடியோ போட்டிருந்தா பரவாயில்ல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி லாஸ்ட்டாக தான் வீடியோ போட்டோம்.
டைம் ஆச்சு, வேலைக்கு வேறு அவங்க கிளம்புவாங்க.
ஆமாம், மணி 2:15 ஆயிடுச்சு, நான் போய் கிளம்பணும். ஏய் இதை வேற மறந்துட்டேன், இன்னொன்று வேறு வீடியோ போடணும்.
நானும் கூடிய சீக்கிரத்தில் வேலைக்கு போயிடுவேன்.
முடியும் முடியும் முடியா.
என்ன
சரி வா பாய். உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, அதை கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் பண்ணி அதை ஒரு வீடியோ போடுறோம்.
ஓகேங்க, இன்னும்
Okay bye.
Okay. இங்கே பாருங்கள், எல்லாமே வெட்டி வெட்டி எப்படி நடக்கிற வழியில் போட்டு வச்சுருக்காரு பாருங்க. அப்பா அப்படிலாம் இல்லைங்க, சும்மா சொன்னால்.
அதெல்லாம்.
இது பார்த்தீங்கன்னா இதை சைடில் எக்ஸ்ட்ரா தாவு இருந்தது எல்லாமே இந்த சைடில் எல்லாம் வெட்டினது தான் இது. இது எல்லாமே நாளைக்கு தான் வந்து எடுக்கணும், டைம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இன்னமும் சாப்பிடலாம் மதியம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டோம். அந்த சைடெலாம் எடுத்து வச்சுட்டோம், இந்த சைடு மட்டும் இருக்குது. இந்த சைடு நாளைக்கு தான் எடுக்கணுங்க. சரி ஓகே பாய்.